விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை சீரியலில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரைக்குமான புரோமோ வெளியாகியிருக்கிறது. அதில் ஸ்ருதி மீனாவிற்கு பணத்தை கொடுத்து தன்னுடைய துணியை துவைத்து வைக்க சொல்ல அதை பார்த்து விஜயாவும் ரோகிணியும் மீனாவை அவமானப்படுத்துகின்றனர். குடும்பத்தில் தனக்கு இருக்கும் நிலையைப் பற்றி மீனா முத்துவிடம் சொல்லி கண்கலங்கி அழ முத்து எதிர்பாராத முடிவு எடுத்திருக்கிறார். என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். அந்த வகையில் சிறகடிக்க ஆசை சீரியலில் ஸ்ருதி வீட்டிற்கு வந்து 3 நாட்கள் மட்டுமே தங்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு இப்போது வீட்டிலேயே தங்கியிருக்கிறார். வீட்டில் மொத்த வேலைகளையும் மீனா மீது விஜயா தூக்கி வைக்க அதனால் முத்து அவ்வப்போது தன்னுடைய கோபத்தை காட்டி வருகிறார். ஆனாலும் அடங்காத விஜயா வீட்டில் துணி துவைப்பதில் இருந்து சமையல் செய்வது என எல்லா வேலையும் வேலையாள் போல மீனாவிடம் சொல்ல அதனால் போன வாரத்தில் முத்து கோபப்பட்டு திட்டியிருந்தார். இந்த நிலையில் மீனா வீட்டில் நடப்பதை எல்லாம் பாட்டியிடம் போட்டுக் கொடுக்க பாட்டி வீட்டிற்கே வந்து விஜயாவை கதறவிட்டிருந்தார். ஏற்கனவே ரவி மற்றும் சுதி திருமணம் செய்ததை தன்னிடம் மறைத்தது, பிறகு தன்னுடைய மகன் அண்ணாமலையின் உடல்நிலை சரியில்லாமல் போனது என எந்த விஷயத்தையும் தன்னிடம் சொல்லவில்லை என்று கோபத்தில் இருந்த முத்துவின் பாட்டி இந்த வீட்டில் இருக்கும் 3 மருமகள்களில் யார் முதலில் குழந்தை பெற்று தரப்போகிறீர்களோ அவர்களுக்கு தங்களுடைய சொந்த ஊரில் இருக்கும் இடத்தை தான் எழுதி வைக்கப் போகிறேன் என்று கூறியிருக்கிறார். இதனால் விஜயா இந்த சொத்து முழுக்க தனக்கு பிடித்தமான ரோகிணி அல்லது சுதிக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படியான நிலையில் வரும் வாரத்திற்கான புரோமோ வெளியாகியிருக்கிறது. அதில் மீனாவிடம் வீட்டில் இருக்கும் சில துணிமணிகளை எடுத்து விஜயா கொடுத்து இதை துவைத்துவை என்று சொல்கிறார். அடுத்ததாக அங்கு வரும் சுதி இதில் கொஞ்சம் டாப் இருக்கு, இதையும் துவைச்சிடுவீங்களா என்று கேட்க பரவால்ல சுதி கொடுங்க என்று மீனா வாங்க அதற்கு சுதி 2000 பணத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். அதற்கு பதறிப்போன மீனா நீங்க பணத்தை கொடுத்து என்னை இந்த வீட்டு வேலைக்காரியாகவே மாத்துறீங்களா என்று கேட்க அதற்கு சுதி இந்த பணத்தை வச்சுக்கோங்க என்று கையில் பணத்தை கொடுத்து விடுகிறார். இதையெல்லாம் பார்த்து விஜயா மற்றும் ரோகிணி இருவரும் நக்கலாக சிரித்தபடி மீனாவை அவமானப்படுத்துகின்றனர். அடுத்ததாக முத்துவிடம் மீனா சுதி கொடுத்த 2000 பணத்தை கொடுக்க அதை பார்த்து முத்து பணம் யாரு கொடுத்தா என கேட்க எனக்கு சம்பளம் கொடுத்தாங்க என்று மீனா சொல்கிறார். இதில் ஒன்றும் புரியாத முத்து உனக்கு பணம் கொடுத்தது யாரு என்று மீண்டும் கேட்க அதற்கு மீனா சுதி அவங்க துணி எல்லாம் துவைக்க சொல்லி 2000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க என்று சொல்லி கண்ணீர் விடுகிறார். அதை பார்த்து முத்து கோபப்படுகிறார். இப்படியாக புரோமோ முடிவடைந்திருக்கும் நிலையில் இனி இந்த வீட்டில் இருந்தால் வேலை சொல்லி இத்தனை நாளா வேலைக்காரி மாதிரி நடத்துனீங்க, இப்போ சம்பளத்தை கொடுத்து வேலைக்காரியா மாத்திட்டீங்க என்று கோபப்பட்டு முத்து மீனாவை கூட்டிக் கொண்டு தனி குடித்தனம் போவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல இவர்கள் மூவரில் இனி மீனாதான் முதலில் கர்ப்பம் ஆவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காட்சிகள் எல்லாம் இனிவரும் வாரங்களில் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது.